கோடைப்பண்பலை 100.5, நேரம் மாலை 4:46 40. வண்ணத்தூரிகை நிகழ்ச்சியில வானொலியும் நானும், வானொலி உங்க வாழ்க்கையில என்ன தாக்கம் ஏற்படுத்துச்சு அப்படின்னு வந்த கடிதங்கள் நிறைய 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 ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள், நிறைய வாழ்வியல் சார்ந்த சிந்தனைகள், வாழ்க்கை அனுபவங்கள், படித்து ஒரு தேர்வு எழுதி அதில் ஜெயிக்கிறதுக்கு வானொலி உதவுச்சுப்பா அப்படின்னு நிறைய கருத்துக்கள், இது மாதிரி எக்கச்சக்கம். அதில் பஞ்ச்லைன்லாம் நிறைய வாசிக்க முடிஞ்சுச்சு. ஏற்றத்திற்கு இந்த மாதிரி நிறையா வானொலி பயன்படுது அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தின தாக்கத்தை வந்து ஒரு பக்கத்துக்கு மிகாமல் அழகாக சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படி அழகாக சொன்ன ஒரு நபரை நம்ம சந்திக்க இருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்களுடைய பெயர், எங்கேருந்து வரீங்க?
என்னுடைய பேர் செல்லப்பாண்டி. நான் திண்டுக்கல் மாவட்டம் சித்தியங்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன்.
எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
வீட்டில் 11:30 மணிக்கு புறப்பட்டோம். வந்து இறங்கி இடம் தெரியாமல் அலைஞ்சு 3:30க்கு வந்து சேர்ந்தோம்.
அப்படியே அதில் தான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்களாமே, இது மாதிரி இந்த மதர் தெரசா பல்கலைக்கழக பேருந்து நிறுத்தத்தில் இறங்குங்க, அப்படியே இடம் தெரியாமல் அலைய வேண்டியதாயிருச்சு.
ஐயா அதெல்லாம் ரைட்டு தான். நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டோம் டைரெக்டாக.
அப்படி இறங்கிட்டீங்க.
இறங்கி நடந்தே வந்தோம்.
நடத்துனர்கிட்ட சொல்லலை இந்த மாதிரி ஸ்டாஃப் வரும் எங்களை இறக்கி விடுங்கன்னு எதுவும் கேட்கலையா?
தெரியலங்கய்யா, தெரியாதனால வந்துட்டோம்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அப்படி அது ஒரு காரணமாக வச்சு ஊர் சுற்றி பார்க்க முடிஞ்சதுல.
அதை பார்த்துட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க கொஞ்சம் நடக்க முடியாது, அதனால அவங்களுக்காண்டி மனசு வருத்தப்பட்டுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
உங்களால் அவங்களும் சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டோமேன்னு.
நானாக எங்கே வேணாலும் நடந்து போயிடுவேன், அவங்க நடக்க கொஞ்சம் முடியாது.
சரி, அவங்க பேர்?
சாந்தி.
சாந்தி. வீட்டில் வேறு யார் யார் இருக்காங்க?
பையன் பொண்ணு அம்மா இருக்காங்க.
எல்லாருமே வந்துட்டீங்களா இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் தான்?
இல்லை, நானும் என்னுடைய மனைவி மட்டும் வந்துட்டோம்.
ரெண்டு பேருமா பிள்ளைங்க எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு?
பொண்ணுங்க வந்து பொண்ணு பாப்பாவுக்கு MA MPhil முடிச்சுட்டு கல்யாணம் ஆகி 4 மாதம் ஆச்சு. அவங்க ஹஸ்பண்டோட திருச்சியில் இருக்காங்க. பையன் வேலைக்காண்டி கோயம்புத்தூர் போயிருக்கான்.
அப்போ சரிதான், நாங்கள் விட்டுட்டுலாம் வரலைங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க என்கிட்ட.
அம்மா வீட்டில் வந்து வீட்டை பார்த்துட்ருக்காங்க.
சரி, பயணம் எப்படி இருந்துச்சு? மலைப்பாதை நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு சார், கூலிங்காக இருந்துச்சு. வெயில் எங்கள் ஊர் கொஞ்சம் வெயில் அதிகம், இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, பரவாயில்ல.
நானும் கீழே தான். எனக்கு இப்போ தான் இப்போ ஒரு 6-7 மாதம் தான் இந்த பகுதிக்கு வந்து. நம்ம வெயிலில் இருக்க ஆளுக்கு குளிர்னா எப்படி?
சொன்னாங்க, எப்போதையும் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, விசாரிச்சேன்.
சரி, விசாரிச்சிட்டிங்க. சரி, வானொலியும் நானும் இப்படி ஒரு விஷயம் வானொலியில் கேட்டதும் உங்கள் மனசுக்கு என்ன தோணுச்சு? ஆஹா அப்படின்னு தோணுச்சா? எப்படி தோணுச்சு?
வானொலி நானும் அந்த நிகழ்ச்சி அவங்க அறிவிப்பு சொல்லும் போது கேட்கும்போது நம்முடைய அனுபவத்தை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இதை பயன்படுத்திக்கிறதுன்னு தோணுச்சு.
தோணுச்சு. உடனே என்ன பண்ணீங்க? கடகடன்னு எடுத்து எழுதி.
உடனே பேப்பர் எடுத்து எழுதிட்டேன்.
சரி, இப்போ வானொலி எப்போ இருந்து கேட்க ஆரம்பிச்சீங்க?
நான் 77லேருந்து கேட்குறேன் சார்.
சரி, ஆமாம், 55 வயசு.
எனக்கு இப்போ 55 வயசு ஆகுது.
அப்போ நெருக்கி ஒரு 40 வருஷத்துக்கிட்ட நெருக்கி நம்ம.
ஏன்னா அப்போ வந்து என்கிட்ட வானொலி இல்லை, பக்கத்து வீட்டில் தான் போய் கேட்பேன்.
ம் ம்
அவங்க பக்கத்தில் போட்டு விட்ருப்பாங்க, போய் அவங்க நெசவு நெய்வாங்க, அவங்க கூடயே இருந்து சின்ன சின்ன வேலை சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டே வானொலி கேட்பேன். அப்போ வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பண்பலை இல்லை, மத்திய அலைவரிசை சிற்றலை வரிசை. திருச்சி வானொலி வச்சுட்டு மத்திய அலைவரிசையில் வந்து அவ்வளோ தெளிவாக கிளியராக கிடைக்காது. சிற்றலையில் வர்ற ஒளிபரப்பு தெளிவாக இருக்கும். ஆனால் நான் வந்து அப்போல்லாம் வந்து பாட்டு வந்து அதிகமாக போட மாட்டாங்க. இலங்கை வானொலியில் தான். அடுத்த வானொலியை பற்றி சொல்கிறேன்னு கோச்சுக்கிறக்கூடாது.
வானொலி தான், எல்லாம் வானொலி தான்.
ஆமாம்.
இல்லையா?
ஏன்னா அவங்க வந்து அப்போ வந்து அப்போயே அவங்க 1950லேயே வந்து வர்த்தக சேவை ஆரம்பித்து பாட்டை அடிக்கடி போடுவாங்க. போடும்போது ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் அந்த பாட்டு ஒரு பாட்டு வருதுன்னா அதனுடைய சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் பூரா அந்த அறிவிப்பாளர் சொல்லுவாங்க. இருந்து எல்லாம் சொல்லுவாங்க.
இசையமைப்பாளர்ல இருந்து. ம்.
இப்போ ஒரு பாட்டு பி சுசீலா ஒரு பாட்டு பாடுறாங்கன்னா இந்த பாட்டு உயர்ப்பு, இந்த இசையமைச்சு இதை எப்படி தயார் பண்ணுறது நடந்த விஷயங்கள், அந்த அம்மா அதை பாடுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்க, அப்போ இந்த கண்ணதாசன் அந்த பாட்டு எழுதும்போது என்னென்ன வரி அதை திருத்தி அதை எப்படி சரி பண்ணி எழுதுனாங்க, அவருக்கு
சரி, நீ என்னடா தம்பி ஒரே பிஸியாக இருந்தியா காலையிலேருந்து?
ஃபுல் நைட்டுக்கா?
இந்த பாட்டுக்கு ஒரு ஃபேமஸ் பின்னணி இருக்குன்னு சொல்லி அந்த பாட்டை போடுவாங்க.
ஃபுல் நைட்.
Full live இவரே தான் தொய்வே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரா?
அப்போ நம்ம அந்த விஷயம் நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். ரெண்டாவது விவசாய நிகழ்ச்சி நான் அதிகமாக கேட்பேன்.
இல்லை, அவராக கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டார்.
நான் வந்து +2 படிக்கும்போது கிராப் ப்ரொடக்ஷன் பயிர் உற்பத்தி நிகழ்ச்சி எடுத்து படித்தேன்.
ம். ஜெயமேரி பேசுனதை கேட்டேன்,
மேனண்ணே
அப்போ வந்து இப்போ இந்த விவசாயத்தை பற்றி சொல்லும் போதெல்லாம் நம்ம அந்த விவசாயம் சேர்ந்து நான் அப்பப்போ நான் இப்போ எக்ஸாம் எழுதும் போதெல்லாம்
நிம்மி பேசுனதை கேட்டேன், மேனண்ணி பேசுனதை கேட்கல.
மேனண்ணே
அந்த புதுசாக அப்பப்போ ஒரு
ம்.
பேசல. அதுக்கு மேலே தான் இவர் வந்துட்டார்.
அப்டேட் ஜாயின் பண்ணி அதனால் நான் +2ல் 1200க்கு 1100 மார்க்
அவரை கன்சோல் உட்கார வச்சு நான் வாங்கிட்டேன்.
உங்க பேர் என்ன?
அப்பமே 1900.
இவர்
வாங்கிட்டேன்.
ம்.
செல்லப்பாண்டி.
வாங்கிட்டு நான் college BSc agri, BSc forest, BSc horticulture எல்லாம் எனக்கு சீட்டு கிடச்சி. குடும்ப சூழ்நிலையில பிஎஸ்சி அக்ரி ஜாயின் பண்ணிட்டு ஒரு வருஷத்தில் நான் ரிட்டர்ன்
இது இல்லை இல்லை, வேறு கேட்கல. இன்னொரு முடிஞ்சா
வெளிய
ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
5 மணிக்கு ஆரம்பிப்பீங்களா?
இன்னும் 2 பேர்.
அதுக்கப்புறம் கல்யாணம், குடும்பம், குட்டி,
5:30க்கு ஆரம்பிச்சிடும்.
5:30 வரைக்குமா?
சொந்த வேலையில் போயிடுச்சு. ரெண்டாவது தொலைக்காட்சி ஆக்கிரமிப்பு பண்ணதுனால வானொலி வந்து மக்களிடையே கொஞ்சம் ஒரு
பேர் லாகின் பண்ணுமா?
அது
டயத்தில் பாருங்கள் வானொலி குறைஞ்சிருச்சு, கேட்குறது குறைஞ்சிருச்சு.
ஆ சரி, இருக்கேன், டியூட்டி டியூட்டி.
அந்த டயத்தில் நானும் அதை விட்டுட்டேன். அப்புறம் இப்போ 2023க்கு தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணி இந்த இதில் போட்டு பிலிப்ஸ் ரேடியோ ஒன்று வாங்கி இப்போ தொடர்ந்து நிகழ்ச்சியெலாம் கேட்டுக்கிட்டு என்னுடைய கனவு இப்போ நிறைவேறிடுச்சு.
கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிறைவேறிடுச்சு. எப்ப எப்படின்னா ஒரு நாள் பேசணும், பேசியே தீரணும்னு நெனச்சது.
பேசுகிற ஒரு கனவு, ரெண்டாவது வானொலியை விட்டுட்டோமே திருப்பி கொண்டு வரணுமேன்ட்டு வானொலி பெட்டி வாங்கினது அது ஒரு கனவு நிறைவேறிடுச்சு.
ம்.
எனக்கு வந்து படிக்கும்போது +2 எக்ஸாம் முடித்தோடனே எனக்கு ஸ்காலர்ஷிப்பு 850 ரூபா கொடுத்தாங்க. அதை முதல் வாங்கிட்டு நேராக ரேடியோ டீலருக்கு தான் போனேன், ரேடியோ வாங்க தான் போனேன். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சதே எனக்கு அடுத்து சந்தோஷமே உற்பத்தி ஆச்சு.
ம். ம். சந்தோஷம் உங்களுக்கு உற்பத்தியான காரணமே வானொலியா இருந்திருக்கு பாருங்க.
ஆமாம். ரெண்டாவது அப்போலாம் கரண்ட்லாம் இல்லை சார், பேட்ரி செல்லு தான் போடணும்.
ம். ம்.
பேட்ரி செல்லை போடும்போது மாத்தைக்கு எப்படியும் 2 தடவை பேட்ரி மாற்றிடுவேன். எங்கள் அப்பா சத்தம் போடுவார், என்னடா ரேடியோ பேட்ரி மாற்றுறதே வேலையாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அப்போல்லாம் கேட்டு வானொலி வந்து சார் நம்ம வந்து மற்றவங்க வந்து வேலை செய்யும்போது டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு ஊடகம்.
ஊடகம். நிச்சயம். ம்.
என்ன விஷயம், நம்ம ரேடியோ அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, நம்ம பார்க்குற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ காலையில் எங்கள் வீட்டில் 2 மாடு இருக்குது. நான் 5 மணிக்கு பால் கறக்க வந்துடுவாங்க. 5 காலுக்கு பள்ளிவாசல் வாங்க சொல்லும் போது நான் எந்திரிச்சிடுவேன். அப்போயே ரேடியோ ஆன் பண்ணி விட்டு தான் போவேன். நாங்கள் இருக்கிற காலத்தில் வந்து, நான் கேட்குற காலத்தில் வந்து சிற்றலையில் வந்து சிலோன் ரேடியோவில் வந்து தமிழ் சேவை, வர்த்தக சேவை, ஆசிய சேவை, கண்டி தமிழ் ஒலிபரப்பு, எல்லாம் கேட்போம். அதே மாதிரி காலையில் 2:30 மணிக்கு சிங்கப்பூர் ஸ்டேஷன் வச்சுருவேன் சிற்றலையில். அப்போ இப்போ ரோட்டில் போகிறவங்களாம் கேட்பாங்க, என்னடா எல்லா ரேடியோவும் 6 மணிக்கு மேலே தான் பாட்டு போடுவாங்க, உங்கள் ஊரில் 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 2:30 மணி தான், அங்கே 4:30 மணி. நமக்கு 4:30ன்னும் போது அங்கே 6 2.5 மணி நேரம் அவங்களுக்கு அதிகம். அவங்க ஒளிபரப்ப ஆரம்பித்து பாட்டு போட்டுருவாங்க, நமக்கு 4:30ன்னும் போது எதில் பாட்டு. அப்போ நான் சொல்லுவேன், அது சிங்கப்பூர் ஸ்டேஷன்லேருந்து வருது, 2.5 மணி நேரம் அவங்களுக்கு கூட. அப்போ நமக்கு 4:30 6:30னா அவங்களுக்கு 8 9 மணி கணக்காயிரும், பாட்டு வந்துடும், 4:30க்கு அவங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவேன். மலேசியா ஸ்டேஷன்லாம் கேட்பேன். அப்புறம் வந்து லண்டன் பிபிசி நைட்டு மேக்ஸிமம் கேட்பேன். அரை மணி நேரம் நியூஸ், உலக நியூஸ் நிறைய போடுவாங்க. எந்தெந்த நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறதோ அப்டேட் அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அந்த உலக வானொலியை கேட்குற அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா.
ரெண்டாவது லண்டன் பிபிசியில் வந்து ஆனந்தின்னு ஒருத்தர் அறிவிப்பாளர் இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக பேசுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு அதில் அடுத்து வந்து எல்லாம் சொல்ல வேண்டியது. ஏன்னா நீங்கள்லாம் ஒரு வானொலி குடும்பமாக இருக்கிறீங்க, அறிவிப்பாளர் இங்கே எத்தனை பேர் வருவாங்க, அவங்களாம் அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிடக்கூடாது.
தம்பி ஆஃபீஸர்
இலங்கை வானொலியில் ராஜேஸ்வரி சண்முகம்னு ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்க, வானொலி குயில், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி புவனலோச்சனி, ராஜேஸ்வரி சண்முகத்துக்கு அடுத்து புவனலோச்சனி.
கொரோனா இருக்குது அங்கேயும்.
ஜென்ஸில் வந்து சந்திரசேகர்,
இங்கேயே இங்கேயும்
அங்கேயும் கேன்டீன் இங்கே தானா?
ராஜமோகன், பிஹெச் அப்துல் வந்து அங்கேருந்து இங்கே வந்தவர் தான்.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
ரீவாட்டர் மாயக்கண்ணன் ஒருத்தர்.
அதே மாதிரி அப்புறம் கணேஸ்வரன், இவங்கெல்லாம்
யார் யார் இருக்காங்க?
ஒரு சார் ஒருத்தர், அங்கே வெளியே யாரோ ஒருத்தர் இருக்காரு.
பேசும்போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணும்.
மாயக்கண்ணன் சொல்லி ஒருத்தர் இருக்காங்க.
அந்த அறிவிப்பாளர் அவ்வளவு தெளிவாக பேசுவாங்க, தமிழ் உச்சரிப்பு அவ்வளவு தெளிவாக இருக்கும்.
ரெண்டு பேர்.
சர சர சரன்னு வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்கன்னா அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில், வெளி டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. நமக்கு கேட்கும்போது அது இனிமையாக இருக்கும். நம்ம வானொலி நிலையத்தில் அந்த காலத்தில் நம்ம இது நாங்கள் இந்த ஏரியா வச்சுக்கிட்டு மத்திய வரிசை கேட்கும்போது தான் ஞாயிற்றுக்கிழமை ஒளிச்சித்திரம் கேட்போம். சுற்றி 10 பேர் உட்காந்து நடுவில் ஏரியா வச்சுக்கிட்டு
அப்படியே கன்சோலை பார்த்துருங்க, நீங்கள் வாங்களேன்.
நான் பார்க்கணும்.
ஒளிச்சித்திரம் கேட்போம்.
ஏன் ப்ரோக்ராம் அங்கே
அதே மாதிரி நாடகம் கேட்போம்.
அவங்களாம் நீங்கள் பார்க்கணும்.
பாட்டு காலைல 7:30 மணிக்கு திருச்சியில் போடுவாங்க,
ஆஃபீஸர் நீங்கள் என்னப்போ
பார்க்கவே மாட்டேன்.
அந்த
முடிச்சு தரீங்களோ அப்போ தான்
நீங்கள்
பாட்டு கேட்போம்.
நாங்கள் இருப்போம்.
குறை சொல்கிறீங்க,
அதே மாதிரி விவசாய நிகழ்ச்சி 7:30 to 8 மணி நைட்டு உழவர் உலகத்தில் எல்லா நிகழ்ச்சியும் அப்பப்போ என்ன சொல்கிறாங்களோ கேட்போம்.
ஆட்டை போட்டு குறை சொல்கிறீங்க அவ்வளோ.
இதில் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி ஒரு இது சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தில் விவசாய நிகழ்ச்சி தயாரிப்பாளராக துகிலி சி சுப்பிரமணியம்னு ஒரு ஐயா இருந்தார். அவர் ஒரு நாள் வானொலியில் பேசிகிட்டு இருந்தார். அப்போ என்ன சொன்னார்னா, இப்போ வந்து நம்ம மாடு பார்த்துருப்பீங்க, மாடு சாணம் போடும்போது ரவுண்ட் ரவுண்டாக ரிங் ரிங்காக வந்து விழுகும். அதுக்கு என்ன காரணம்னா, அந்த சாணம் வெளியே வர இடத்துல ரெக்டம்னு ஒரு பொருள் உள்ளே இருக்குது. அதுக்குள்ளே சாணம் நுழைஞ்சு வெளியே வரும்போது அது ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து விழுகும். அதுக்கு பேர் ரெக்டம். அவர் ஒரு நாள் பேசியிருந்தார். அதே அதை நான் மனசில் வச்சுருந்தேன். ரெண்டாவது, நான் காந்தி கிராமத்தில் டிப்ளமோ அக்ரி ஜாயின் பண்ணி 20 நாள் ஆயிடுச்சு. அப்போ துகிலி சி சுப்பிரமணிய ஐயா ஒரு மீட்டிங்காக அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் இந்த வார்த்தையை சொல்கிறாரு, விவசாயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாடு நம்ம எல்லாம் யதார்த்தமாக பார்க்குறோம் செய்கிறோம், மாடு சாணம் போடுது, அது ரவுண்டு ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து விழுங்க, அது என்ன காரணம் யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் எனக்கு தெரியும். வாங்க தம்பி சொல்லுங்கன்னாரு. அது வந்து இந்த உள்ள ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு டைப் இருந்துச்சா, அதுக்கு நுழைஞ்சு சாணம் வெளியே வந்து விழுகும்போது அது ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து விழுது, அதுக்கு பேர் ரெக்டம் சார் உள்ளே இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷம் தம்பின்னு என்னை பாராட்டினார். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நம்ம வானொலி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் சார். நல்லது கெட்டது, மற்றபடி நம்ம பேரிடர் காலத்தில் வந்து அறிவிப்பு இந்த மாதிரி தொற்று பார்த்துங்க, கவனமாக இருங்க, மழை வருது, வெள்ளம் வருது, இதெல்லாம் வந்து அறிவிப்பு வந்து முந்தியெல்லாம் இவ்வளவு சாதனங்கள் வசதியெல்லாம் இல்லை. இப்போ வந்து உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் கிடச்சிது, நீங்களும் எங்களுக்கு தகவல் சொல்லிடுறீங்க. ரொம்ப முன்னேற்றம் ஆயிடுச்சு. அதனால் அந்த நேரத்துக்கு நீங்கள் எல்லா விஷயமும் நமக்கு சொல்கிறதுனால மக்களுடைய உயிர் பாதுகாப்பு, பொருள் பாதுகாப்புக்கு நீங்கள் முக்கியமான வேலை பார்க்குறீங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
அது ரோட்டில் பாதுகாப்பு போகிறது கூட இப்போ பாருங்கள், ஒரு சில வானொலி நிலையங்கள்லாம் வந்து வெளிநாட்டிலாம் போக்குவரத்தை கூட க்ளீன் பண்ணுறாங்க.
நிறையா ம்.
இந்த சாலையில் போக்குவரத்து இருக்குது, அடுத்த சாலை மாற்றி போங்க, அந்த அதுக்குன்னு சொல்கிறாங்க.
போக்குவரத்து நெரிசலுக்கு எல்லாம். ஆமா.
அப்போ சொல்லும்போது அவங்க மக்களுக்கு வந்து சரி இந்த பக்கம் போனால் நம்ம வேலைக்கு போக லேட் ஆயிரும், இந்த பக்கம்
5 மணிக்கு எவனா போடுவீங்க? 5 நிமிஷம் ப்ரோக்ராமு
5 நிமிஷம் ப்ரோக்ராமு.
போயிடுவோம் அப்படின்ற போக்குவரத்துலேருந்து, ஒரு
ஏதோ இருக்கா 5 மணிக்கு?
ஆமாம், தாத்தா வரக்காத்து இவங்க இருந்தால் என்னமோ லைவாக போயிட்டு இருந்தாங்கம்மா.
பேரிடர்லேருந்து, பேர் வெள்ளத்துலேருந்து, ஒரு தொற்று ஏற்படும் காலத்துலேருந்து அனைத்து சேவைகளும்
ராணி இருக்கா?
ஆமாம்,
அப்டேட் அப்பப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நம்ம
இல்லாட்டி 5 மணிக்கு போகலாம்.
மூவா மாணிக்கம்மா.
போர் நடந்து சண்டை நடந்த காலத்து கூட நம்ம இராணுவ வீரர்கள்
5 to 6 மணிக்கு தானே?
எட்வர்ட் தான்.
அங்கேருந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குறதே
அதெல்லாம்
6 போடுவீங்களா?
வானொலி நிலைய சேவைகள் தான்.
5:30க்கு மேலே
அவர் டிவியை
5:30க்கு ஒன்று இருக்கு பார்த்துங்க.
அந்த 4:30 ப்ரோமோவும் 5:30க்கு மேலே போட்டுக்கோங்க.
பார்த்துட்டு போகிற எல்லையில் போய் காவல் காத்துட்டு இருக்க முடியுமா?
ஆஹா,
வானொலியை
5:30க்குள்ள நீங்கள் முடிச்சு கொடுக்கணும்,
போடுங்க,
கேட்டுட்டு தான் அவங்க வேலை பார்க்குறாங்க.
அவர் தான் சொன்னார். அப்போ அவர்கிட்ட சொல்லிடுங்க.
நிச்சயமா.
அந்த அளவுக்கு இப்போ இராணுவ வீரருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது உங்கள் வானொலி தான்.
இன்னும் 2 பேர் பார்க்கணுங்க, பாட்டு போடணுங்க.
நிச்சயமா. உங்களுக்கும் ஒரு சந்தோஷத்த குடுத்துருச்சு.
காலைல 8 மணிக்கு உட்காந்துருக்கோங்க.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களுக்கு புடிச்ச
முடிச்சு விடுங்க.
நாங்கள் 8 மணிக்கு சும்மா உட்காந்துருக்கோம்.
பாட்ட கேட்கணும்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டு
என்ன பாட்டுன்னு உங்க வாயால சொல்லுங்க.
அம்மா அவர்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் போடுறேன்ட்டாரு.
பாலும் பழத்தில் TM சௌந்தரராஜனும் பி சுசீலா பாடின கண்ணதாசன் பாட்டு, விஸ்வநாத ராமமூர்த்தி இசையில் அது வந்து ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்ற, நாங்கள் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆயிடுச்சு. நானும் எங்கள் மனைவி அந்த எனக்கு பாட்டு, அதாவது நான் ஒரு விஷயம் எங்கள் மனசில் நினைப்பேன், சொல்ல மாட்டேன், சொல்லணும்னு தோணும். ஆனால் அந்த விஷயத்தை எங்கள் மனைவி டக்குன்னு சொல்லுவாங்க, இது இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த விஷயத்தை நான் அவங்க சொல்ல மாட்டேன், இது வரைக்கும் தொடர்ந்து இன்னைக்கு சொல்கிறேன். அதனால இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க கேட்ட பாடல கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. அத தொடர்ந்து உங்களோட விருப்ப பாடல் ஒலிக்கும். நன்றி, நன்றி.